சொல்லுங்கள் சார், எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
Namakkal sir. Namakkal sir.
Okay, என்ன படிச்சிருக்கீங்க?
சார் நான் பிசிஏ படிச்சிருக்கேன் சார்.
ஓகே ஓகே, இப்போ என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
சார் அது நானும் சிஎம்எஸ்ல தான் சார் சூப்பர்வைசராக இருக்கேன். ஒரு 3 டிஸ்ட்ரிக்கு சூப்பர்வைசராக இருக்கேன்.
ஓகே, என்ன கம்பெனியில்?
சார் நம்மளது வந்து இது sir Radiant sir.
சரி, ஓகே சார். சிஎம்எஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு Highest income தரக்கூடிய போர்ஷன் அது.
Okay sir. Okay okay sir.
Highest income means பார்த்தீங்கன்னா, இப்போது ஒருத்தர் 1,20,000 ரூபா மந்த்லி ஏர்ன் பண்ணுறாரு.
Okay sir. Okay sir.
இன்னொருத்தவங்க இப்போ சமீபத்தில் பார்த்தோம், ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாதம் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாங்க.
Okay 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 sir.
But இதுக்கு எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வேரியன்ட் ஆகும். இவர் 1 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணுறவர் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வச்சு தான் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு ஒர்க் பண்ணுறாரு.
Okay okay sir.
அவங்க 2 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணுறவங்க கிட்டத்தட்ட 75 lakhs வரைக்கும் வச்சுருக்காங்க. 75லேருந்து 1 crore வரைக்கும் ரொட்டேட் பண்ணுறாங்க.
Okay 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 sir.
அது அவங்க கொஞ்சம் முன்னாடி ரிச்சாக இருந்ததுனால அவங்க அதை பண்ணுறாங்க.
Okay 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 sir.
நல்லா பக்காவாக ஆஃபீஸ் போட்டு நீட்டாக ஒரு பில்டிங்கில், கமர்ஷியல் பில்டிங்கில் ரூம் எடுத்து Office போட்டு ஃபினோவோட பிரான்ச்சே ரன் பண்ணி அதில் வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் எல்லாமே ஒரு பிரிவு, பாஸ்புக் பிரிண்ட் போடுறது, கேஷ் கவுண்டிங் மிஷின் இதெல்லாம் வச்சு நீட்டாக பண்ணாங்க.
Okay okay sir. ஓகே ஓகே
நேரில் போய் விசிட் பண்ணும்போது பார்த்தேன்.
okay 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 sir.
But அவங்க இன்னும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, கேஷ்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் இன்னும் நிறையா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா எங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஒன்லி பண்ணுறது இந்த ஃபினோ தான்.
Okay okay sir.
ஏன்னா இப்போ நம்ம ஒரு கேஷ் கலெக்ஷன் பண்ணும்போது அவங்க வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் கூட நம்ம வந்து முன்கூட்டியே வேலெட்டில் லோடு பண்ணி வைக்கணும்.
Okay sir. Okay sir. Okay okay okay
இப்போ 10 லட்ச ரூபா இன்னைக்கு கலெக்ஷன் கொண்டு வராங்க அப்படின்னா நம்ம 10 லட்ச ரூபா வேலெட்டில் லோடு பண்ணி வச்சிருந்தா தான் அவங்களுக்கு உடனே பில்லு கொடுக்க முடியும்.
okay sir. Okay okay sir.
இந்த போர்ஷன் வந்து நம்ம அந்த ஃபினோ பேங்குங்கிறதுனால உங்களுக்கு அந்த 10 லட்ச ரூபா உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் பண்ணி வைக்கிறதுனால சேஃப்டியாக இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க sir.
அதனால அந்த ஃபினோ பேங்க் பேங்கிங் செக்டருங்கிறதுனால நமக்கு வந்து ஆர்பிஐயோட டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால சேஃப்ங்கிறதுனால இது வந்து அவங்க பண்ணுறாங்க. எப்படி இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அதுக்கு பதில் சொன்னாங்க.
Okay sir. Okay sir. Okay sir.
பணம் வந்து பேங்க்ல இருக்கிற மாதிரி தானே, ஸோ இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது எங்களுக்கு.
Okay sir.
Collection boys சாயந்தரம் வந்து 10 லட்சமா 20 லட்சமா எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதுக்கான பில்லிங் தான் அடிக்க போகிறோம்.
Okay sir. Okay sir. Okay sir.
அவங்க வந்து 50 lakhs லோடுலேயே வச்சுருந்தாங்க நாங்கள் போகும்போது.
Okay sir. Okay sir. Okay okay okay.
எப்போ வந்தாலும் யார் வந்தாலும் அல்லது எங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டு விட்டாலும் சரி, நாங்கள் உடனே பில் அடிச்சு கொடுத்துருவோம்
Okay sir. Okay sir.
அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து இது ஒரு ஹையஸ்ட் இன்கம் தரக்கூடிய portion.
Okay sir. Okay sir.
இந்த Portion இந்த மொத்தமாகவே ஃபினோ பேங்க் சிஎஸ்பி ரன் பண்ணுறதுல நமக்கு இந்த ஆதாரில் பணம் எடுக்கிறதுலையாகட்டும் இதுலையாகட்டும் எந்த 100% நஷ்டம் கிடையாது.
Okay Okay
லாபம்ங்கிறது நான் சொன்ன மாதிரி தான், இருக்கக்கூடிய இருப்பிடம், நம்ம உழைக்கிற உழைப்பு, இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் பொறுத்து மாறுபடும்.
okay okay sir, okay sir. நமக்கு அதான் சார் ஒரு மூணு ஏரியா தெரியும். மூணு ஏரியாவில் நமக்கு கொஞ்சம் மேன் பவர் இருக்குது.
ம் ஓகே
அதனால் நம்ம பண்ணலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓகே.
சரி ஓகே நம்ம பண்ணலாம். பட் ஆனால் நமக்கு இந்த கிளைண்ட் எப்படி கம்பெனி சைட்லேருந்து பிடிச்சி தருவாங்களா, என்ன டீட்டெயில்ஸ் என்னன்னு தெரியல உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை, நீங்கள் ஃபினோ பிரான்ச் எடுத்துட்டீங்கன்னாவே மேக்ஸிமம் கிளைண்ட் பார்த்தீங்கன்னா ஃபினோ பேங்க்ல கட்ட தான் விருப்பப்படுறாங்க.
Okay sir, okay sir.
இதனோட நாம்ஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3:30 மணி வரைக்கும் வரக்கூடிய, அதாவது அதிகபட்சம் ஒரு 2 மணி வரைக்கும் கூடிய டைம் வரைக்கும் வரக்கூடிய கேஷ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் பேங்க்ல கட்டணும். அதுதான் norms.
Okay sir, okay sir.
அதுக்கு மேலே எக்ஸஸாக வர்றது தான் வந்து நீங்கள் கொண்டு போய் இந்த மாதிரி ஆஃபீஸில் அதர் இந்த, அதாவது இப்போ நம்மளது வந்து 24/7 எப்போ வேணாலும் அந்த பேங்க் இருக்கிறதுனால நீங்கள் இங்கே போய் கட்டுங்க
Okay sir, okay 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 sir.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது நமக்கு அந்த டைமிங், அந்த பேங்கிங் டைமிங் முடிஞ்சு தான் இதில் கலெக்ஷன்ஸே நிறையா வரும்.
Okay sir, okay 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 sir.
எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 7 மணிக்கு மேலே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்என்டி மட்டுமே ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பர் டேவுக்கு 40 lakhs 50 lakhs தான் collection.
Okay sir, okay sir. இப்போ எப்படி சார் அவங்க நம்ம டைஅப் பண்ணி விடுவாங்களா சார், இல்லை கம்பெனி சைட்லேருந்து டைஅப் பண்ணி விடுவாங்களா சார், இல்லை நம்ம போய் இந்த டேரெக்டாக பேசுகிற மாதிரி இருக்குமா sir?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். எல்லா கம்பெனிஸுமே வந்து முதல்ல ஃபினோ இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஃபினோ தேடுவாங்க.
Okay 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 sir.
நீங்கள் மெர்ச்சண்ட்டை ஜாயின் பண்ண உடனே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அங்கே ஃபினோ உங்களுக்கு வந்து இது கூகுளில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
Okay sir, okay okay.
அவங்களே அடிப்பாங்க. சில, அதுவும் சில கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஃபினோவில் தான் கட்டணும்னு ரூலே இருக்குது.
Oh okay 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 sir.
இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபினோன்னு சொல்லி டைப் பண்ணும்போது அந்த ஏரியா பின்கோடில் உங்களுக்கு காட்டும்,
Okay sir, okay sir.
உங்கள் மொபைல் நம்பரும் காட்டும், அவங்கள ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸ் வைஸ் எல்லாமே வந்து கிராமப்புறத்துலேருந்து சுற்றி சுற்றி அப்படி தான் வருவாங்க.
சரி சரி சரிங்க சார்.
அப்படிங்கும்போது நீங்கள் பிரான்ச் இருக்குது, இப்போ ஒரு வீட்டிலேயே பண்ணாலும் ஒரு கடை மாதிரி வச்சு பண்ணாலும் அதில் வந்து Banner board வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க.
Okay sir. Oh okay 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 sir, okay sir.
இது மாதிரி பண்ணலாம். அல்லது இதெல்லாம் தாண்டியும் வரல சார் அப்படின்னா நீங்கள் நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பிகினிங்காக ஒரு எல்என்டி ஆஃபீஸில் போய் உங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு வரலாம்.
Okay sir, okay okay.
அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சாய்ஸ் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, எப்படி நம்ம, ஏன்னா ஏற்கனவே ஒரு இடத்துல கட்டிக்கிட்டு இருப்பாங்க.
Okay okay sir.
அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்ககிட்ட இருந்து வாங்கணும். ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க சார் டெய்லி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் 1 லட்ச ரூபாய்க்காக.
Okay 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 sir.
அதில் நமக்கு பெரிய லாபம் இருக்காது. 1 லட்ச ரூபாய்க்கு 150 ரூபா கமிஷன் வருதுன்னா நமக்கு அந்த Office வரைக்கும் போய் வந்தோம்னா அது சரியாக இருக்கும்.
Okay sir. கண்டிப்பாக சார்.
பட் அதுவே அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க.
Oh okay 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 sir.
உங்களோட அந்த அர்ப்பணிப்பு எப்படி பில் அடிச்சு தரீங்க, அதை எப்படி கவனமாக இருக்கீங்க, கரெக்ட் டைமுக்கு பில் அடிக்கிறீங்களாங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க.
சரி சரி. Okay sir.
இப்படிதான் ஒருத்தர் அவர் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பண்ணாருன்னா இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் உள்ள போனார்.
Okay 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 sir.
பெரிய மார்க்கெட்டு ஏற்கனவே அடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போய் அடிச்சு ஒரு கட்டத்தில் மேனேஜரு நீங்கள் ஈவினிங் 6 மணி ஆனால் நேராக எல்என்டி ஆஃபீஸுக்கு வந்துருங்கன்ட்டார்.
சரி சரிங்க சார். ஓ ஓகே ஓகே ஓகே. அவங்க இடத்துக்கு.
இவர் எல்என்டி ஆஃபீஸுக்கே அந்த பில் அடிக்கிற மிஷினோட எடுத்துகிட்டே போயிடுவார்.
Okay okay sir.
என்ன பண்ணிட்டாரு, கையில் 5 லட்ச ரூபா தான் பணம் வச்சிருச்சு, பணம் வேலெட்டில் 5 லட்சம் தான் லோடு பண்ணி வச்சிருக்காரு.
Oh oh okay okay
collection boys இப்போ வேற ஏரியாவில் இருக்காங்கன்னா அங்கேயே அவங்களோட கலெக்ஷன்ஸை ஏடிஎம்ல லோடு பண்ணி பில் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ah okay sir. Okay
அந்த பில்லை வச்சு லோடு பண்ணி பில் அடிப்பார்.
okay sir. Okay okay.
5 லட்ச ரூபாய் வச்சுட்டு 50 லட்ச ரூபா பில் அடிச்சது திறமசாலி அவர். அது காரணம் அவருடைய அர்ப்பணிப்பு அதிகம், எல்என்டி மேனேஜர்கிட்ட அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தினது.
ம் Okay sir. Okay.
அதனால பணம் எடுத்துட்டு இவ்வளோ தூரம் வர முடியாதுப்பா, நீங்கள் வந்து ஆஃபீஸுக்கே வந்து உக்காந்துக்கு. ஏன்னா இப்போ அவர் 1 லட்ச ரூபா கொடுத்த நாள்லையுமே என்ன பண்ணுறாருன்னா 1 லட்ச ரூபாய் பில்லை அடிச்சுவிட்டு அங்கேயே வெயிட் பண்ணுவார், இன்னும் ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்க மாட்டாங்களான்னு.
ம் ஆ ஆ புரியுது.
ஸோ இதை பார்த்துட்டு தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம இவருக்கு பாதி அவருக்கு பாதியாக கொடுக்கலான்னு முதல்ல பாதி ஒரு 1 மந்த் இவருக்கு பாதி, அந்த முன்னாடி அடிச்சவருக்கு பாதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அந்த முன்னாடி அடிச்ச ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னு மொத்தமே இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு மாதம் 1 லட்ச ரூபாய்
ஓ ஓகே ஓகே சார்.
கார் வாங்கிட்டாரு இப்போ.
Oh super super.
Super. இந்த மாதிரி வந்து நம்ம அது நிறைய விஷயங்கள் இருக்குது சார் இன்கம் ஏர்ன் பண்ணுறது. நம்ம 100% நஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டோம். பட் இதில் வந்து நம்ம நிறைய ஒர்க்கு வந்து கரெக்டாக கவனமாக பண்ண வேண்டிய வேலை இருக்கும்.
Okay
ஏன்னா இது பணத்தை நோக்கி
sir. Management சில ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது சார். கொஞ்சம் நம்ம சேஃபாக எடுத்துகிட்டு போகிறது இல்லாத அந்த ரிஸ்க்கு இருக்குது.
அது நீங்கள் வேணும்னா நீங்கள் அதனால தான் வந்து இப்போ முன்னாடிலாம் 11:30 வரைக்கும் பில்லிங் கெப்பாசிட்டி கொடுத்துருந்தாங்க.
Okay sir. Okay.
ஒரு அரை மணி நேரம் குறைச்சிருக்காங்க. ஏன்னா எதுவும் சீட்டிங் நடந்துடக்கூடாது இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
பணம் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ பணத்துக்காக எது வேணாலும் பண்ணுவாங்க.
அதான் சார். ஆமாம் சார். Compulsory compulsory.
Issues இருக்கிறதுனால வந்து நீங்கள் 11 மணிக்குள்ளே பில் அடிங்க,
ஓ நைட்டு 11 மணி வரைக்கும்.
11 மணி வரைக்கும் அடிங்க. அதுவே கூட அவாய்ட் பண்ணிக்கிங்கன்னு சொல்லுது ஃபினோ. என்ன சொல்லுதுன்னா 10 மணி வரைக்கும் மட்டும் நீங்கள் போய் கேஷ் வாங்கிட்டு பில் அடிங்க.
ஆ ஓகே சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
10 மணிக்கு மேலே யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக போட சொல்லுங்க.
ஆ ஆ புரியுது புரியுது சார்.
அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கங்கே இப்போ எஸ்பிஐ ஏடிஎம்ல போடலாம், இந்தியன் பேங்க் ஏடிஎம்ல போடலாம், எல்லா ஏடிஎம்லையுமே லோடு பண்ணலாம்.
ஆ ஆ ஆ correct correct.
நீங்கள் லோடு பண்ணி விட சொல்லுங்க, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக லோடு ஆன உடனே பில் அடிங்க.
Okay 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 sir.
அதுவும் இல்லாமல் உங்கள் இப்போ ஒரு 50,000 பில்லிங் இருக்குன்னு சொல்லி 11 மணிக்கு மேலே ஒருத்தர் சொல்கிறாருன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்ற சொல்லுங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பில் அடிங்க.
Okay. Ah ah okay okay.
Bill அடிச்சு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலே போதும். இது நம்ம நேரில் தான் போய் பண்ணுங்கிற தேவைலாம் கிடையாது.
Correct sir. Correct sir.
அதனால் அந்த அளவுக்கு நம்ம ஒரே இடத்துல இருந்து நன்கு அந்த கம்பெனிஸோட நம்பிக்கையை பெற்றுவிட்டால் நீங்கள் தாராளமாக வந்து ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக பில் அடிக்கலாம்.
கண்டிப்பாக சார்.
அதான் சார், சரி ஓகே, நம்ம சைடில் பார்ட் டைமும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சார். ஏன்னா நமக்கு மேன் பவரும் இருக்குது, நமக்கு அந்த சிஎம்எஸ் ப்ராசஸும் தெரியும் நமக்கு.
இல்லை, அது இப்போ நான் லாஸ்ட்டாக பார்த்தவங்க மேன் பவர்லாம் வச்சு தான் செய்கிறாங்க.
அதாங்க சார், அதாங்க சார், அதாங்க சார்.
பேங்க்கில் போய் பணம் கட்டுறதுக்கு ஆள், கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு வர்றதுக்கு ஆள்,
Okay sir.
Collections வாங்கும்போது சப்போர்ட்டுக்கு வேணும்னு இன்னொரு ஆள்,
Oh okay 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 okay.
இதெல்லாம் வச்சு பண்ணுறாங்க.
இதெல்லாம் வச்சு
அதனால வந்து நம்ம அதை ஒரு சேஃபான செக்யூரான ஒரு ஜோன் அப்படின்னு தான் சொல்லணும் இதை.
okay sir.
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு இன்கம் ஏர்னிங்ஸ் இருக்குது. இன்னொரு விஷயம், இதில் டேக்ஸ் கிடையாது.
Oh okay sir, okay
நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஃபினோவே உங்களுக்கு கணக்கு வழக்குகள், டேக்ஸ் எல்லாமே பராமரிக்கும்.
okay sir, okay sir.
உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஏதாவது இருந்தால் வாங்கி கொடுத்துருவாங்க.
Oh okay sir, okay sir. Suppose இப்போ நம்ம அங்கே இப்போ கஸ்டமர்கிட்ட பேமெண்ட் அடிக்கிறோம்ல சார், அதுக்கு உண்டான கமிஷன்ஸு நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்குவோமா சார், இல்லை நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த சைடில் வந்துடும்?
ம், அதில் ஆட்டோமேட்டிக் தான். அவங்க கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே சார், ஓகே சார். ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு டெபிட் ஆகி அவங்க அமௌண்ட் வந்துருமா sir?
ஆமாம் ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது ஒன்று.
Okay sir, okay sir, okay sir. சரி சார், நான் இங்கே நாமக்கல் தான் சார். நான் சப்போஸ் உங்களை நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணணும்னா பண்ணலாமா சார் உங்களை?
நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா ஐடி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, okay sir, okay sir, okay sir. நான் நெக்ஸ்ட் வீக் நான் வரேன் சார். நான் உங்களை நேரில் மீட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் detail.
ஓகே, கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போடுங்க, நான் மேலும் டீட்டெயில் அனுப்புறேன்.
Okay sir, okay sir. நான் இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹைன்னு ஒரு மெசேஜ் போட்டுருறேன்.